என் உயிரான இயேசு, என் உயிரோடு கலந்தே, என் உயிரே நான் உன்னை துதிப்பேன். என் உயிரே நான் உன்னை துதிப்பேன்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகின்றோம். நம்பிக்கையின் தேவனிடமிருந்து நம்பிக்கையின் வார்த்தைகளை தரும் ஆசீர்வாத நிகழ்ச்சி நம்பிக்கையின் குரல். You are watching and listening Voice of Hope. நீங்கள் பார்த்தும் கேட்டுக்கொண்டும் இருப்பது நம்பிக்கையின் குரல். வாருங்கள், தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, மீண்டுமாய் ஒரு தேவ வார்த்தையோடும் இந்த மாதத்தின் கடைசி வாரத்திலே கர்த்தருடைய வசனத்தையும் வாக்குத்தத்த வார்த்தையும் தியானிக்க தேவன் கொடுத்த இந்த நல்ல தருணத்துக்காக என் தேவனை மகிமைப்படுத்தி அன்பாக இந்த மிகுதியான செய்தியை நீங்கள் தியானிக்க உங்களை அன்போடு அழைக்கிறேன்.
என் உயிரான இயேசு, என் உயிரோடு கலந்தே, என் உயிரே நான் உன்னை துதிப்பேன். என் உயிரே நான் உன்னை துதிப்பேன். உலகமெல்லாம் மறக்குதையா, உணர்வையெல்லாம் இனிக்குதையா, உன்னாமம் துதிக்கையிலே இயேசையா, உன் அன்பு ருசிக்கையிலே, உன்னாமம் துதிக்கையிலே இயேசையா, உன் அன்பு ருசிக்கையிலே, என் உயிரான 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 இயேசு, என் உயிரான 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 இயேசு.
ஆம், கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆகஸ்ட் மாதத்தின் முடிவிலே நாம் வந்திருக்கிறோம். 8 மாதங்கள் ஆச்சரியமாய் நடத்தின ஒரு தேவன் வல்லமையான கிரியை நம்முடைய வாழ்க்கையிலே தந்து செயல்படும்படி ஆயத்தமாய் இருக்கிற ஒரு ஆண்டவர். மீண்டுமாய் அவருடைய வசனத்துக்குள் நாம் கடந்து செல்லுகிற பொழுது ஏசாயா 52 12வது வசனத்தின் இரண்டாவது பகுதி, கர்த்தர் உங்கள் முன்னே போவார், இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராய் இருப்பார் என்று சொல்லி தேவன் நமக்கு வாக்களித்திருக்கிறார். அருமை சகோதரனே, சகோதரியே, இஸ்ரவேலின் தேவன் என்கிற ஒரு சொல்லை அல்லது அடைமொழியை அங்கே பார்க்கிறோம். இஸ்ரவேலின் தேவன், அழைக்கப்பட்ட தேவ பிள்ளைகளுடைய தேவன், நான் உங்கள் தேவனாயிருப்பேன் என்று சொன்னார். தேவனாயிருப்பேன் என்று தேவன் சொன்ன பொழுது கர்த்தர் அவர்களுடைய வழிகள் எல்லாவற்றையும் தேவன் ஆயத்தப்படுத்தினார். பாருங்க, நாம் ஒரு பிரயாணத்தை தொடங்குவோமாக இருந்தால் அல்லது ஒரு காரியத்தை நாம் செய்வோமாக இருந்தால், செய்ய வேண்டும் என்று நாங்கள் விரும்புவோமாக இருந்தால் எத்தனை ஆயத்தங்களை நாம் செய்வோம், எத்தனை தயார் நிலையிலே நாம் காரியங்களை வைத்திருப்போம். முன்கூட்டியே காரியங்களை எல்லாம் நாங்கள் ஏற்பாடு பண்ணி செயல்படுத்த நாம் ஆயத்தமாகுவோம். அல்லது நமக்கு முன்பதாக நாம் செல்ல போகிற காரியத்திலே அல்லது செய்ய போகிற காரியத்திலே என்னென்ன தடைகள் வரும் என்பதையெல்லாம் நாங்கள் முன்கூட்டியே யோசித்து பார்த்து அதுக்கு என்று ஒரு பேக்கப் பிளான் ஒன்றை வைத்திருப்போம். இது பிழைத்தால் இது இப்படியாய் நாம் செய்யலாம், இது இப்படி நடக்கவில்லை என்றால் நாங்கள் இதற்கு இப்படி நாங்கள் செய்யலாம் என்று எத்தனையோ திட்டங்களை நாம் வைத்திருப்போம். ஆனால் பாருங்க, அடிமைத்தனத்தில் இருக்கிறார்கள், ஒடுக்கப்பட்டவர்களாய் இருக்கிறார்கள். எத்தனையோ ஆண்டுகள் அவர்கள் அப்படி அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். விடுதலை வரும் என்பது அவர்களுக்கு நம்பிக்கையே இல்லாமல் போயிருக்கலாம். ஆனால் தேவன் ஒரு நாள் குறிக்கிறார், ஒரு நேரம் குறிக்கிறார், ஒரு சூழ்நிலையை குறிக்கிறார், ஒரு மனிதனை ஆயத்தப்படுத்துகிறார். அதுக்கு வழியை தேவன் உண்டு பண்ணுகிறார். அதற்காக தேவ பிள்ளைகளை ஆயத்தப்படுத்தப்பட்ட அந்த மனிதனுக்கு கூட தேவன் கிரியை செய்கிறார் பாருங்க. ஆகவே தேவ பிள்ளைகளே, இப்படிப்பட்ட ஒரு தேவன், ஆச்சரியமாய் நடத்துகிற ஒரு தேவன், இவரைத்தான் நாங்கள் ஆராதிக்கிறோம். ஏதோ தனக்காக ஏதாவது செய் என்று சொல்லி கேட்கிற ஒரு தேவனை அல்ல. அவரை நம்பி வாழ்கிற ஒரு வாழ்க்கை தான் அவர் நம்மிடத்திலே கேட்கிற ஒரு காரியம். அவரை விசுவாசிப்பதுதான் அவர் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிற ஒரு காரியம். அவருக்காக நம் இருதயத்தை கொடுத்து விடுவதுதான் அவர் விரும்புகிற ஒரு காரியமாய் அது காணப்படுகிறது. அதன் பின்பதாக தேவ பிள்ளைகளே, நம்மை நடத்தும்படி தேவன் ஆயத்தமாய். இன்றைக்கு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற பொழுது உங்களில் அநேகர் மகிழ்ச்சியான சாட்சியை சொல்ல முடியாமல் இருக்கலாம், அல்லது மகிழ்ச்சியான பாதையிலே நீங்கள் செல்லாதவர்களாய் நீங்கள் இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு ஒன்றை நம்புங்கள் தேவ பிள்ளைகளே, இப்படிப்பட்ட ஒரு ஆச்சரியமான ஒரு தேவன், அதாவது முன்னாகவும் பின்னாகவும் இருந்து உங்களை காக்கிறவராய் இருக்கிறவர் என்று சொல்லுகிற அந்த தேவன் இன்றைக்கு நம்மை அழகாக அவர் தம்முடைய சித்தப்படி நடத்தும்படி தேவன் விரும்புகிறார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நாளை என்ன நடக்கும் என்று தெரியும், நாளைக்கு என்ன சாப்பாடு என்பதே அவர்களுக்கு தெரியாது, நாளைக்கு எப்படிப்பட்ட சாப்பாடை யார் கொடுக்க போகிறார்கள் என்று தெரியாது. தேவன் அதுக்கு திட்டம் பண்ணுகிறார் பாருங்க. வழிகளிலே பிரயாணங்களிலே எங்களுடைய அடுத்தது என்ன, வஸ்திரங்களை குறித்த கவலை, அல்லது அவருடைய சொந்தங்களை உறவுகளை குறித்த கவலை, காரியங்களை குறித்த கவலை, அன்றாடத்தை குறித்த தேவைகளை குறித்த கவலை, இவைகளெல்லாம் அங்கே உருவாகாத படிக்கு தேவ பிள்ளைகளை தேவன் அவர்களை நடத்துகிறார். ஏனென்றால் ஒரு மகிழ்ச்சியான தேவன் ஏற்படுத்தின அந்த இடத்தை அவர்கள் அடையும் வரைக்கும் கர்த்தருடைய மகிமையை உணரும்படியாய் வனாந்தரத்திலே நடத்தப்படுகிறார். அப்ப வனாந்தரத்திலே கொண்டு போகாமல் தேவன் அவர் நேரடியாய் கானானிலே நுழைய பண்ணியிருக்கலாமே என்று நாம் யோசிப்போமாக இருந்தால் கர்த்தரின் மகிமையையும் கர்த்தருடைய வழிநடத்தலையும் ஜனங்கள் உணர்வதற்கு அங்கே வாய்ப்பு இருக்க முடியாது. இங்கே வல்லமையுள்ள தேவனை, பாதுகாக்கிற தேவனை, செயல்படுகிற தேவனை, இயற்கைக்கு முன்பதாய் அதிகாரமுள்ள ஒரு தேவனை, கடலையும் செங்கடலையும் நிலங்களையும் இயற்கையின் காரியங்களையும் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு தேவனை நாம் நம்முடைய தெய்வமாய் கொண்டிருக்கிறோம் என்பதை அவர்கள் அறியும்படி அந்த வனாந்தர வாழ்வு அவர்களுக்கு கிரியை செய்தது. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு வனாந்தர வாழ்க்கையிலே நாம் போக வேண்டுமா? இப்படி போய்த்தான் தேவனை அறிய வேண்டுமா? அப்படி என்றால் இந்த வனாந்தர வாழ்க்கையிலே நடைபெறுகிற உபத்திரவங்களுக்கெல்லாம் யார் எனக்கு உதவி செய்வார் என்று நீங்கள் கேட்பீர்களாக இருந்தால், யாத்திராகமம் புத்தகம் 33வது அதிகாரம் 14வது வசனத்திலே மோசேக்கு தேவன் ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். ஏன்னா மோசே சொல்லுகிறார், ஆண்டவரே உம்முடைய வழியை எனக்கு காண்பி, நீ என்ன செய்ய போகிற என்பதை எனக்கு சொல்லு. அங்கே கர்த்தர் அவனுக்கு சொன்ன ஒரு காரியம், வழியை சொல்ல முடியாது, அதை காண்பித்து கொடுத்தால் உனக்கு புரிய போவதில்லை, ஆனால் ஒன்றை நான் செய்கிறேன். அவர் என்ன சொல்லுகிறார்? என் சமூகம் உனக்கு முன்பதாக செல், நான் உனக்கு இளைப்பாறுதல் தரும். தேவன் கொடுத்த வாக்குத்தத்தம் அது. என் சமூகம் உமக்கு முன்பதாக போகும், என்னுடைய பிரசன்னம், தேவ பிரசன்னம் உனக்கு முன்பதாக இருக்கும். அப்ப தேவ பிரசன்னம் எனக்கு முன்பதாக இருக்குமாக இருந்தால் அந்த வழிகள், அதாவது நான் அறிந்து கொள்ள வேண்டும், என்னுடைய வழி என்ன, என்னுடைய பாதை என்ன, என்ன செய்ய வேண்டும் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினேனே, அதை கர்த்தர் என்ன செய்கிறார்? அவர் என்னை கொண்டு செல்கிறார். ஆகவேதான் கர்த்தர் என் சமூகம் என்று சொன்னார். இன்னைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமை சகோதரனே, சகோதரி, இன்றைக்கு தேவன் நம்மை காக்கிற தேவன் என்று சொல்கிறார். எப்படி அவர் காப்பார் என்றால் அவர் சமூகம் நம்மோடு கூட இருக்கும். அந்த இரண்டாவது பகுதி சொல்கிறது, நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஆறுதலான ஒரு வாழ்வு, நிம்மதியான ஒரு வாழ்வு.
சமாதானமாய் நடத்தப்படுகிற, கொண்டு செல்லப்படுகிற ஒரு வாழ்வு. அந்த வாழ்வின் நடுவிலே தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய கிரியையை அல்லது அவருடைய வழிநடத்தலை உணர்ந்து செயல்பட்டு அவருடைய பிள்ளைகளாய் வாழக்கூடிய ஒரு நிறைவை தேவன் தருவார். நான் கடந்த வாரத்தை எலியாவை குறித்து பேசினேன். இந்த எலியா கேரீத் ஆற்றங்கரையிலே ஒளித்துக் கொண்டிருக்கிறான். கர்த்தர் அவர் சொன்ன காலம் வரைக்கும் அவன் ஒளித்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட சொல்லி ஒரு நாள் இந்த எலியா அந்த இடத்தை விட்டு கிளம்ப வேண்டிய, அதாவது அந்த இடத்தை விட்டு புறப்பட வேண்டிய ஒரு வேளை வருகிறது. கர்த்தர் என்ன செய்கிறார் என்றால் ஆற்றின் தண்ணீரை வற்றி போக பண்ணுகிறார். அதன் பின்பதாய் காகத்தினுடைய வருகை நின்று போகிறது. இப்ப என்ன செய்கிறார் என்றால் எலியா அவர் அடுத்த தேவனுடைய செயலை நடத்துதலை நோக்கி அவர் கடந்து செல்ல வேண்டும். அப்படி அவர் நடந்து செல்லுகிற வேளையிலே அவருக்கு அடுத்தது என்ன என்று அவருக்கு தெரியாது. 1 ராஜாக்களின் புத்தகம் 17ஆம் அதிகாரத்திலே 8வது வசனத்திலே அந்த ஆற்று தண்ணீர் வற்றி போனதன் பின்பதாக இதுவரைக்கும் கர்த்தருடைய வார்த்தையை ஆரம்பத்திலே கேட்ட எலியா அதுக்கு பின்பதாய் கர்த்தருடைய வார்த்தையை அவன் கேட்க முடியவில்லை. ஆனால் இப்பொழுது பாருங்க, ஒரு தேவை அடுத்த நிலை வருகிற பொழுது என் சமூகம் உன்னோடு உனக்கு முன்பதாக செல்லும் என்று தேவன் சொல்லுகிறாரே, அந்த தேவனுடைய சமூகம் இருந்ததா என்று கேட்டால் தேவ பிள்ளைகளே, எலியாவை கேரீத் ஆற்றங்கரைக்கு போகும்படி சொல்லும்படி அல்லது அவனுக்கு கட்டளை கொடுக்கிற பொழுது பேசின அதே கர்த்தர் அந்த காலப்பகுதி முடிந்து அவனுடைய இரண்டாவது காரியத்தை அவன் செய்ய ஆரம்பித்த பொழுது 8வது வசனத்திலே அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி என்று வாசிக்கிறார். தேவன் பேசுகிறார். இன்றைக்கு அநேகருடைய நிலை என்ன தெரியுமா? அடுத்தது என்ன என்ற ஒரு கேள்விதான். வாழ்ந்து கொண்டு இருப்போம், நாளை என்ன நடக்கும், நாளை மறுநாள் என்ன நடக்கும், வருகின்ற மாதம் என்ன நடக்கும் என்பதை குறித்து யோசித்து யோசித்து கவலை அடைந்து கொண்டே இருக்கிறோம். தேவ பிள்ளைகளே, முன்னே செல்லுகிற கர்த்தர், பிறகே காக்கிற கர்த்தர், நம்மை காத்து நடத்தும்படி ஆயத்தமாயிருக்கிற கர்த்தர் இங்கே மோசேக்கு சொன்னதை போல என் சமூகம் உன்னோடு கூட இருக்கும், உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்ன கர்த்தர், தேவ பிள்ளைகளே, நாளை நமக்கு என்ன நடக்கும் என்பதையும் அதற்காக நாம் எப்படி ஆயத்தப்பட வேண்டும் என்பதையும் என் தேவன் அறிந்தவராயிருக்கிறார். ஆகவேதான் கடந்த வாரத்திற்கு முந்தின வாரத்திலே சொன்ன லூக்கா எழுதின சுவிசேஷம் 18வது அதிகாரத்திலே தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவருடைய விஷயத்திலே, எனக்கு இந்த பகுதி நன்றாய் பிடித்தது. தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட விஷயத்தில் அப்ப என்ன விஷயம்? நம்முடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் தேவன் கணக்கு பண்ணி வைத்திருக்கிறார். நம்முடைய அன்றாட நம்முடைய ஒவ்வொரு நாள் அலுவல்களையும் தேவன் அறிந்திருக்கிறார். நம்முடைய ஒவ்வொரு நாள் தேவையை தேவன் அறிந்திருக்கிறார். நம்முடைய வழிகளில் அந்த தெரிந்து கொள்ளப்பட்ட விஷயத்திலே தேவன் பொறுமையும் நீதியும் நியாயமும் செய்வார். பொறுமையாயிருந்து கவனமாயிருந்து நமக்காக காத்திருந்து விழித்திருந்து தேவ பிள்ளைகளை உறங்காமல் தூங்காமல் நம்மை காக்கிற ஒரு தேவனாய் நம் தேவன் இருப்பார். இதுதான் வேதம் சொல்லுகிறது. ஆகவே இங்கே அந்த கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி 9வது வசனம், நீ எழுந்து சீதோனுக்கு அடுத்த சாரிபாத் ஊருக்கு போய் அங்கே இரு, உன்னை பராமரிக்கும்படி அங்கே இருக்கிற ஒரு விதவைக்கு கட்டளையிட்டேன் என்றார். ப்ரீ பிளான் பாருங்க, முன்கூட்டியே தேவன் ஆயத்தம் செய்திருக்கிறார். காகத்துக்கும் கட்டளை கொடுத்தது என் தேவன் தான், விதவைக்கும் கட்டளையிட்டது அந்த தேவன் தான். அந்த 17ஆம் அதிகாரத்தில் நீங்கள் வாசித்து பார்த்தால் தெரியும், 4வது வசனத்திலே அந்த ஆற்றின் தண்ணீரை குடிப்பாய், அங்கே உன்னை போஷிக்க காகங்களுக்கு கட்டளையிடுவேன் என்றார். பாருங்க, சாதாரண 5 அறிவுள்ள ஒரு பறவைக்கும் கட்டளை கொடுத்து இந்த மனிதனை நடத்துகிறார். அங்கே 6 அறிவுள்ள ஒரு விதவை பெண்ணுக்கும் கட்டளை கொடுத்து தேவன் நடத்துகிறார். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள் தேவ பிள்ளைகளே, தேவன் உங்கள் முன்னேயும் போவார், பிறகே நிற்பார், உங்களை காக்கிறவராய் இருப்பார் என்றால் ஒன்றை நம்புங்கள், உங்களுக்காக தேவன் கட்டளை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். அடுத்தது என்ன என்று தெரியாது எலியாக்கு. நான் நீ சொன்னபடி கேரீத் ஆற்றங்கரையிலே ஒளித்திருந்து இத்தனை நாட்களாய் இத்தனை காலங்களாய் நான் இருந்தேன் ஆண்டவரே, அடுத்தது என்ன என்ன செய்ய சொல்லுகிறேன்? நீ அங்கே போ என்று சொன்னால் உன்னை போஷிக்கும்படி, உனக்காக உன்னை பராமரிக்கும்படி. அப்ப அது யார் என்று கேட்டால் தேவ பிள்ளைகளே, அது இன்றைக்கு வாழ்ந்து செத்து போகலாம் என்று நினைக்கிற ஒன்று, அல்லது செத்து போகலாம் என்று நினைக்கிற ஒரு நபர். ஆனால் அங்கே எலியா போஷிக்கப்படுகிறான். எலியா போஷிக்கப்படுவதற்காக தேவ பிள்ளைகளே அந்த விதவை பெண்ணும் அந்த மகனும் போஷிக்கப்படுகிறார்கள். அவர்கள் வாழ்நாள் முழுவதும் போஷிக்க, எத்தனை வருஷங்கள் எத்தனை நாட்கள் அவர்கள் அங்கே இருந்தார்கள் என்று தெரியாது. வேதம் 15வது வசனத்திலே சொல்கிறது, அவள் போய் எலியாவின் சொற்படி செய்தாள், அவளும் இவனும் அவள் வீட்டாரும் அநேக நாள் சாப்பிட்டார்கள். அநேக நாள் சாப்பிட்டார். என் சமூகம் உனக்கு முன்பதாய் செல்லும் என்று தேவன் சொல்லியிருக்கிறார். ஆகவேதான் மோசே சொன்னார், ஆண்டவரே உம்முடைய சமூகம் என்னோடு வராவிட்டால் என்னை இவ்விடத்திலிருந்து கொண்டு போகாதிரும். திரும்பமாய் சொல்லுகிறேன், ஒரு சாட்சியாய் சொல்லுகிறேன், என் ஜெபம் அதுதான் தெய்வ பிள்ளைகளே. கர்த்தருடைய சமூகத்திலே அன்றாடம் ஜெபிக்கிற ஒரு ஜெப வார்த்தைகள் தான். உம்முடைய சமூகம் என்னோடு கூட வரவில்லையா இருந்தால் ஆண்டவரே என்னை கொண்டு போகாதிரும். எப்படித்தான் ஜெபம் பண்ணுவோம். நான் என் மனைவியுமாய் ஜெபிக்கிற பொழுது நாங்கள் ஒவ்வொரு காரியத்தை திட்டம் பண்ணுகிற வேளையில இப்படித்தான் நாங்கள் ஜெபிப்போம். ஆண்டவரே இது எங்கள் விருப்பம், எங்களுடைய எதிர்பார்ப்பு, நாங்கள் அதை செய்யலாம் என்று நினைக்கிறோம், இதை நாங்கள் இந்த இடத்துக்கு போகலாம் என்று நினைக்கிறோம், இந்த பயணத்தை செய்யலாம் என்று நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் இது நீர் கொண்டு போகிறதாய் அது இருக்கு, நீர் அழைத்து செல்லுகிறதாய் இருக்கு. நீ இந்த சந்திப்புகள், சில வேளை சில சந்திப்புகளை நாம் செய்வோம், சில இடங்களுக்கு நாம் செல்வோம், சில வீடுகளுக்கு போவோம். ஆனால் ஆண்டவரே இது உம்முடைய சித்தமாயிருந்தால், உம்முடைய அழைப்பாயிருந்தால், ஆண்டவரே நீர் கொண்டு செல்லுகிற இடமாயிருந்தால், ஏனென்றால் ஒரு இளைப்பாறுதல் உள்ள ஒரு நிம்மதியான ஒரு வாழ்வுதான் தேவன் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறார். அதை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் கர்த்தர் சமூகம் நம்மோடு இருக்க வேண்டும்.
ஆகவே இந்த நாளில் தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய இந்த வாக்குத்தத்தங்களை பெற்றிருக்கிற நாம், தேவனுடைய கிருபையின் ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கிற நாம், இன்றைக்கு ஆண்டவரிடத்துல கேட்க வேண்டியது என்ன தெரியுமா? உம்முடைய பிரசன்னத்தை, உம்முடைய சமூகத்தை என் மத்தியிலே வையும் ஆண்டவரே, என் குடும்பத்தின் நடுவிலே தாரும் ஆண்டவரே. அங்கே நீர் காரியங்களை ஆண்டவர் எங்களுக்காய் திட்டம் பண்ண, நாங்கள் காரியங்களை திட்டம் பண்ணுகிற பொழுது, தீர்மானிக்கிற பொழுது, பிள்ளைகளை குறித்து, பிள்ளைகளுடைய வாழ்க்கையை குறித்து, அவருடைய எதிர்காலங்களை குறித்து நீங்கள் தீர்மானிப்பீர்களாக இருந்தால் ஆண்டவரிடத்துல கேளுங்க, ஆண்டவர் உம்முடைய சமூகம் எங்கள் நடுவில் இருக்கட்டும், உம்முடைய சமூகத்தை வைத்துக் கொண்டு உம்முடைய சமூகம் எனக்கு முன்பதாய் செல்வதாக. அவர் சொல்றார் பாருங்க, என் சமூகம் உனக்கு முன்பதாக செல்லும். தேவன் செல்லட்டும், நீங்க போங்க, நீங்க எங்களுக்காக பேசுங்க. மனிதர்களிடத்துல தேவ பிள்ளைகளை நாங்கள் எங்களை நிரூபிக்க நாம் முடியாது. எங்களுடைய விளக்கத்தை சொல்லி, அவர்களுக்கு நம்முடைய காரணங்களை சொல்லி, எங்களுடைய எண்ணம் என்ன, நாங்கள் என்ன நினைத்தோம் என்பதை சொல்லி அவர்களுக்கு புரிய வைக்க முடியாது. ஏனென்றால் யாராவது ஒருவரிடத்திலே நீங்கள் ஒரு காரியத்தை புரிய வைக்க நினைப்பீர்களாக இருந்தால் ஒருவேளை கேட்கிறவர்களாக இருப்பார்கள். ஆனால் அவர்களுடைய சிந்தனையிலே அவர்கள் ஒரு எண்ணத்தை வைத்தால் அவர்களை மாற்ற முடியாமல் இருக்கலாம். அவர்கள் அந்த சிந்தனையை விட்டு அவர்கள் வெளியே வரமாட்டார்கள். ஆனால் தேவ பிள்ளைகளே, கர்த்தரிடத்துல ஜெபம் பண்ணி கொண்டு போங்க. கர்த்தர் என்ன செய்வார் தெரியுமா? சிந்தனைகளை மாற்றுவார். யாக்கோபு ஏசாவை குறித்து பயந்திருந்தார், கொல்லுவானோ என்று நினைத்திருந்தான். ஆகவேதான் இரண்டு பகுதியாய் பிரித்து ஆசீர்வாதங்கள், செல்வங்கள், அவனுடைய மிருக ஜீவன்கள், அவனுடைய குடும்பம் எல்லாவற்றையும் இரண்டாய் பிரித்தான் தேவ பிள்ளை. ஏன்னா ஒன்றை அடித்தால் ஒன்றை அவன் நிர்மூலமாக்கினால் இன்னும் ஒன்று தப்பட்டும், எனக்கு அது வாழ்வுக்கு உதவும் என்று அவன் நினைத்தான். ஆனால் ஏசாவினுடைய இருதயத்திலே கர்த்தர் பேசினார். எப்படி காணாமல் போன ஒரு மகனை தேடி அந்த தகப்பன் ஓடி சென்று அரவணைத்து முத்தமிட்டான், அதை போல ஏசாவும் யாக்கோபை ஆறத் தழுவினான் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆறத் தழுவினான். இன்றைக்கு சகோதரனே சகோதரியே, நம்முடைய வாழ்விலே தேவனுடைய சமூகம் செல்ல வேண்டும் என்று கேட்போம். புதிய மாதத்துக்குள் செல்லுகிற பொழுது கர்த்தருடைய சமூகத்தை உணர்ந்தவர்களாய் நாம் செல்வோம். விடுதலை நமக்கு கிடைக்கும், வெற்றி நமக்கு கிடைக்கும், புதிய வாழ்வு நமக்கு கிடைக்கும், புதிய நல்ல உறவுகளை கர்த்தர் நமக்கு கட்டளையிட, புதிய நட்புகளை கர்த்தர் நமக்கு கட்டளையிடுவார். குடும்பங்களுக்குள்ளே உறவுகளுக்குள்ளே இருக்கிற விரிசல்கள், பொறாமைகள், பிரச்சனைகள், நம்மை குறித்த எண்ணங்கள், மேலான எண்ணங்கள், பெருமைகள் எல்லாவற்றையும் எடுத்து போட்டு கர்த்தர் ஆச்சரியமாய் தேவன் நடத்துவார். அந்த வல்லமையின் வாழ்வுக்குள் செல்ல கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். ஆகவே முன் செல்லுகிற கர்த்தரையும், நமக்கு பிறகே இருந்து நம்மை நடத்துகிற கர்த்தரையும், நம்மை முழுவதுமாய் காக்கிற கர்த்தரையும் இந்த மாதத்துல நம்புவோம். கர்த்தர் தொடர்ந்து நடத்துவாராக. ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தகப்பனே, உம்முடைய ஆச்சரியமான வழிநடத்தலுக்காய் ஸ்தோத்திரம், வல்லமையின் கிரியைக்காக ஸ்தோத்திரம். தேவன் நடத்தும், தேவன் காத்துக்கொள்ளும். விசேஷமாய் உம்முடைய சமூகம் உம்முடைய பிள்ளைகளோடு இருக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய சமூகத்தை பிள்ளைகளுக்கு தரும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய சமூகத்தினால் பிள்ளைகளை பிரசன்னத்தினால் மூடும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கெல்லாம் ஆண்டவரே குழப்பங்களும் ஆண்டவரே எதிர்ப்புகளும் விபரீதங்களும் இருக்கிறதோ அங்கெல்லாம் ஆண்டவரே நீங்க அவர்களோடு கூட இருந்து அவரை நடத்துகிறதுக்காய் ஸ்தோத்திரம். சரீரம் பலப்படுவதாக, சரீரத்தின் சுகவீனங்கள் மாறுவதாக, குடும்ப உறவுகள் பலப்படுவதாக, குடும்ப உறவுகளிலே பிள்ளைகளுடைய வாழ்க்கைகள் சிறந்திருப்பதாக, எங்கெல்லாம் ஆசீர்வாதம் தேவையோ அங்கெல்லாம் ஆண்டவரே நீர் ஆசீர்வதித்து நடத்தும்படியாய் என் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களை, மீண்டும் ஒரு தேவ செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று கூறி உங்களிடத்திலிருந்து விடைபெறுகிறேன்.